படம் சூப்பர், செமையிட்டு படம் சூப்பரே சூப்பர்.
படம் சரியான படம். படம் செமங்க, சூப்பர் ஹிட். படம் சூப்பரா இருக்கு, படம் பயங்கரமா இருக்கு.
நல்ல கருத்து,
படம் செம்மையா.
சமுத்திரகனி சான்ஸே இல்லைங்க.
சமுத்திரகனி செம்மையா பண்றாங்க.
செம்மையா நான் படம் சூப்பர்ண்ணா, சரியான சூப்பர்ண்ணா.
நல்ல இசை பண்ணியிருக்காரு, ஜஸ்டின் நல்லா பண்ணியிருக்காரு, வாழ்த்துக்கள்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
வேற லெவல் படம்.
படம் சூப்பர்ண்ணா, செம டக்கரு,
செம்ம ஹிட்.
படம் சூப்பருங்க, இந்த காலத்து இளைஞர் எடுத்த படம்.
படம் சூப்பருங்க, மிஸ் பண்ணாம பார்க்கணும்.
படம் சூப்பரா சூப்பரா இருக்கு படம்.
படம் செம்ம. படம் சூப்பர் சார், அருமையா இருக்கு.
தமிழ் இளைஞருக்கு ஒரு நல்ல செய்தி கொடுத்துருக்காங்க இந்த படம்.
ஆ சூப்பர்
சூப்பர்.
படம் சூப்பர்ண்ணா, சூப்பர். அர்த்தமுள்ள படம்.
படம் சூப்பர்.
நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு.
சூப்பர் சூப்பர்.
படம் சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
இதான் உண்மையான படம்.
சூப்பரா இருக்கு, ஃபர்ஸ்ட் கிளாஸ்.
சூப்பர் படம் சார்.
செம்ம சூப்பரா இருக்குங்க. அவர் எப்பவும் கொடுக்குற கருத்துக்களை வந்து எல்லாருக்குமே ரீச் ஆகிற மாதிரி இருக்கும். ரொம்ப நல்ல கருத்துக்களாக தான் இருக்குது. அவருடைய படம் எப்பவுமே
நூறு சதவீதம் பார்க்க வேண்டிய படம். நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு, செமையா இருக்கு.
சூப்பரா இருக்கு, செமையா இருக்கு.
ரொம்ப நல்லா இருக்கு,
சூப்பரா இருக்கு, படம் சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கு.
படம் சூப்பர்ண்ணா,
செமையா இருக்குண்ணா. செமண்ணா,
செமையா இருந்துச்சு.
செம சூப்பர் சார்.
படம் சூப்பரா இருந்துச்சு. படம் ரொம்ப நல்லா இருக்கு. படம் சூப்பரா இருந்துச்சு. படம் ரொம்ப நல்லா இருக்கு.
படம் சூப்பரா இருக்கு.
படம் சூப்பரா இருந்துச்சு.
படம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
நான் நினைச்சதை விட ரொம்ப நல்லா ரெஸ்பான்ஸ், ரொம்ப ஹாப்பியாக. Thank you.
Thondan வழக்கம் போல் வந்து கணேஷ் சமுத்திரகனி சார் படம் வந்து எப்பயுமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இது ரொம்ப கருத்துள்ள ஒரு படமாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது, ஜாலியாக இருக்குது, எமோஷ்னலாக இருக்குது, எல்லாமே இருக்குது.
ரொம்ப அருமையாக இருக்குது. இளைஞர்களும் தமிழர்களும் கொண்டாட வேண்டிய ஒரு படம்.
ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணாங்க. ரொம்ப கிளாப்ஸு பயங்கரமாக ரசித்து பார்த்தாங்க. படம் பெரிய வெற்றி படம்.
Kalakkalcinema எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. தொண்டன் திரைப்படம் ஒரு அற்புதமான ஒரு படம். இன்னைக்கு ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ வந்தோம். ரசிகர்களோட பார்க்கக்கூடிய ஒரு சந்தோஷம், ஒரு பெரிய மகிழ்ச்சி அது. இது ஒரு அற்புதமான ஒரு படம். யங்ஸ்டர்ஸ், ஃபேமிலி எல்லாருக்கும் என்னென்ன தேவையோ எல்லாமே இந்த படத்தில் இருக்குது. விக்ராந்துடைய அருமையான நடிப்பு, கணிசருடைய அற்புதமான நடிப்பு, டைரக்ஷன், என்னுடைய நடிப்பு எல்லாமே இருக்குது. தேட்டரில் வந்து படத்தை பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். Kalakkalcinema நேயர்களுக்கு மனமார்ந்த நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனல்.